மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் உங்களோட பதிமூணாவது பதிமூணு வயசில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? குண்டு விளையாண்டுருப்பீங்க, கில்லிந்தாண்டு விளையாண்டுருப்பீங்க, கபடி விளையாண்டுருப்பீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷம் தரக்கூடிய சின்ன சின்ன விளையாட்டுகள் விளையாண்டுருப்பீங்க. இப்போதைய குழந்தைகள் வீடியோ கேம் விளையாடுறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தன்னுடைய பதிமூணு வயசில் செல்வச்சந்திரா அப்படின்னு ஒரு புதினம் எழுதுகிறார் ஒரு தலைவர். அதில் தலைப்பு என்னென்னா, தமிழ் வாழ்க தமிழ் வளர்க. இப்பொழுது இப்பொழுது நமது தேசம் சாதிய வேறுபாடுகளாலும் மூடப்பழக்க வழக்க வழக்கங்களாலும் சீரழிந்து கொண்டிருக்கின்றது. திராவிட மொழிகளான தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அவற்றில் சிறந்த மொழியான தமிழ் இன்னும் பற்பல சோதனைகளுக்கு ஆட்பட்டு சிதைந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு ஒருத்தர் எழுதுவார் தன்னுடைய பதிமூணாவது வயசில். ஒரு மனுஷனோட எண்ணத்தில் ஒரு கருத்து விளைந்து அது சிந் சிந்தனையில் ஊறி தன்னுடைய உணர்வு அனைத்திலும் கலந்து தன் இரத்தத்திலும் கலந்து அது வெளிப்படும் போது செயலாக வெளிப்படும். அப்படித்தான் அந்த எழுத்து வடிவமும் பேச்சு வடிவமும் எல்லாம் மனிதர்களுக்கு வெளிவரது. அப்படித்தான் உடனடியாக யாரையும் நினச்சதையும் பேச முடியாது. அவங்க மனசுக்குள்ளேயே அந்த கருத்து உருண்டு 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 தமது தன்னுடைய கண்ணுக்கு எதிராக நடக்கின்ற அக்கிரமங்களையும் சமுதாய சீர்கேடுகளையும் த அடக்குமுறைகளையும் பார்த்து மனம் நொந்து அதை எதிர்த்து போராடி ஏதோ ஒரு வழியில் அதை வெளிக்காட்டணும்னு சொல்லி வெளிப்படுகிறது தான் அந்த எழுத்து வடிவங்களும் சொல் வடிவங்களும். அப்போது பதிமூணு வயசில் ஒருத்தர் தன்னுடைய செல்வச்சந்திராக ஒரு புதினத்தில் தன்னுடைய சமுதாயத்தை நடக்கின்ற அடக்குமுறைகளையும் மூட பழக்க வழக்கங்களையும் சமுதாய சீர்கேடுகளையும் தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கின்ற என்றால் அவர் எப்பேற்பட்ட மனிதர், அவருக்கு எந்த வயசில் அந்த எண்ணங்கள் தோன்றியிருக்க வேண்டும், கொஞ்சம் சிந்தனை பண்ணிப்பார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனைன்னு சொல்ல வேண்டியது. அவர் வேறு யாரும் இல்லை, நமது டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் தான். அவர் தமிழகத்துக்கு அவர் பிறந்திருக்காமல் போயிருந்தால் இந்த தமிழகம் மற்ற வட மாநிலங்களைப் போல, பீகாரை போலவோ உத்தரப்பிரதேசத்தைப் போலவோ என்று ஒரு இருண்ட சூழ்நிலையில் தான் இருந்திருக்கும். இன்று ஒருவரின் தோன்றல், ஒருவரின் வாழ்வு, ஒருவரின் கருத்து இன்று ஒரு மாநிலத்தை புரட்டி போட்டு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டச் செய்திருக்கின்றால் அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, அவர் ஒரு சமுதாய சித்தர். அவர் போட்ட தீர்மானங்களும் அவர் போட்ட சட்டங்களும், குறிப்பாக அவர் சுயமரியாதை, பெண் உரிமை, ஜாதிய பாகுபாடுகள், ஒழிப்பு, இதெல்லாம் ஒரு சமுதாயத்துக்கு, நம்ம சமுதாயத்துக்கு இப்போ அவசியம் தேவைன்னு தன்னுடைய சிந்தனையில் முழுக்க அதை செலுத்தி ஒவ்வொரு சட்டங்களும் திட்டங்களும், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இரு திருமணம்னு போட்டார், ஞாபகம் இருக்கு நினைக்கிறேன். அதான் ஐயர்களுக்கு மட்டும்தான் இரு போடுவாங்க, மற்றவர்களுக்கெல்லாம் வண்ணார் வண்ணான்னு போடுவாங்க, கொல்லன்னு போடுவாங்க, அம்பட்டையன்னு போடுவாங்க, நாசுவன் அப்படின்னு போடுவாங்க. இன்னும் இன்னும் இந்த மரியாதை ஐயர்களுக்கு மட்டும்தான் மரியாதை. ஆனால் அதையெல்லாம் எடுத்துட்டு இரு திருமணம் சட்டசபையிலே சட்டம் கொண்டு வந்தார். அவர்களுக்கும் வண்ணார், நாச நாசுவர், பொற்கொள்ளர் இந்த மாதிரி மரியாதையை தான் இனி செய்தித்தாள்களிலும் அரசியலிலும் வர வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு மிகப்பெரிய சுயமரியாதை தீர்மானம் கொண்டு வந்தார். அதே மாதிரி மனிதனை விலங்காக நடத்தும் இந்த கை ரிக்ஷாவை முதல் முதல் சிந்தனையில் உதித்து அதை ஒழித்து அவர்களுக்கெல்லாம் சைக்கிள் ரிக்ஷா வழங்கிய எண்ணம் கலைஞருக்குத்தான் வந்தது. அது மட்டும் இல்லை, இன்னும் குடிசை மாற்று வாரியத்திலிருந்து பெண்ணுரிமைக்கு ஒரு பெண் குழந்தை பிறப்பில்லை, அதுக்கு முன்னாலே மகப்பேறிலிருந்தே அந்த மகப்பேறில் தொடங்கி அந்த அந்த பெண் கல்வி வேலைவாய்ப்பு கல்வி முடித்து கால கல்லூரி கல்வி முடித்து வேலைவாய்ப்பு வரை அவர்களுக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதையை, வெற்றி பாதையும் ஒரு வள வளர்ச்சிக்கான பாதையை அமைத்து கொடுத்தவர் கலைஞர். இது மறுக்க முடியாத உண்மை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு முந்நூறு ஒரு ஐநூறு திட்டங்கள் அரசு அரசு நலத்திட்டங்கள் மற்ற மாநிலத்தை காட்டிலும் இங்கே சிறந்து விளங்குகிற திட்டங்கள் அதில் அந்த ஐநூறு திட்டங்கள் இருக்குதுன்னா அதில் நானூறுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் கலைஞர் கலைஞர் ஐயாவில் போட்ட திட்டங்களாக துவக்கிட்டோம். அவர் பிறப்பிலேயே அவர் சீர்திருத்தவாதி. சீர்திருத்தவாதிகள் தான் அதிகமான அவதூறுகளுக்கு உள்ளாவார்கள். அதையும் அவர் சந்தித்தார். ஆனால் அனைத்தையும் தாண்டி தன் மக்களுக்காக, தன் சமுதாயத்துக்காக அவர் ஆற்றிய செயல்களும் சேவைகளும் ஏராளம் ஏராளம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே அவர் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினார் சேலம் மாடர்ன் தேட்டர்ஸில். அன்றைக்கி பவுன் விலை ஐம்பத்தேழு ரூபாய் அறுபது ரூபாய் தான். அவர் நினச்சிருந்தா கோடீஸ்வரர் ராஜபோகமான வாழ்க்கையை வாழ்ந்து நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். அவர் வந்து மக்களுக்காக இவ்வளவு சீரழிந்து சிறைப்பட்டு போராட்டங்கள் நடத்தி ஓயாமல், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். ஒரு மனிதன் தன்னுடைய அமைதியான வாழ்வை விரும்புவானா, இல்லை தன் மக்களின் முன்னேற்றத்தையும் தம் சமுதாயத்தின் முன்னேற்றத்தையும் விரும்புவானா? அமைதியான வாழ்க்கை எந்த ஒரு சாதாரண மனிதனும் விரும்புவான். ஆனால் அவர் அவர் அதை விரும்பவில்லை. அவர் தன்னுடைய மக்களின் தன்னுடைய சமுதாயத்தின் முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தவர். சுருக்கமாக சொல்லப்போனால் அவர் ஒரு சமுதாய சித்தர். தலைவர் கலைஞர் அவர்களை கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்து வாழ்ந்து தமிழ்நாட்டை ஆண்டது தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் செய்த மிகப்பெரிய புண்ணியம். அவரது ஏழாம் நினைவு நாளில் அவரை வணங்கி போற்றுவோம். நன்றி, வணக்கம்.